அன்பரை யார் கொல்லும் அருமை நிறைந்தவளே, ஆதிபராசக்தி என்றாய் அமர்ந்தாய் மயிலையிலே.
கால் நேரா உட்காரு, நேரா உட்காரு.
அன்பரை யார் கொல்ல அருமை நிறைந்தவளே, ஆதிபரா சக்தியால் அமர்ந்தாய் மயிலையிலே.
கால் மடக்கு, கால் மடக்கு.
சிந்தை வினை தீர்த்தி இன்பமெல்லாம் தருபவளே, துன்ப வினை தீர்த்தி இன்பமெல்லாம் தருபவளே, புதிய வராகி என்று அடைந்தா மகிழையிலே, புதிய வராகி என்ன அடைந்தா மகிழையிலே. உலவிழி தாயே உலவிழி காட்டு உலமகிவாணிகே உலமகிவாணிகே. மூல ஏகுமணி தேவி கருத்தாலே, மூல ஏகுமணி தேவி கருத்தாலே, சுடர்வினை நீட்டுகின்ற சுந்தர நிறத்தாலே, என்னை நீட்டுகின்ற சுந்தர நிறத்தாலே, உலவிழி காட்டும் உலவிழி தாயே, ஒரு உள்ளம் கேட்க உலமகிவாணிகே உலமகிவாணிகே. கருணை போல விழியாலே காட்டுவோம் மகேஸ்வரி, கருணை போல விழியாலே காட்டுவோம் மகேஸ்வரி. ஆட்டிடுவாய் கருமாரி கருணை செய்வாய் மாறி. ஆகிரகம் தரும் மகேஸ்வரி, ஆதிபராசக்தி ஆகிரகம் தரும் மகேஸ்வரி, ஆதிபராசக்தி அகிலம் காட்ட நாயகி, எங்களை காக்க தேவியம்மா, உலவிழி காட்டும் உலவிழி. மருவத்தூராதி பராசக்தி மலர் பதம் பாடிடுவோம். அம்மா மோகினி நாடி மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் கோவிலை நாடிடுவோம். கோலவிழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. கோலவிழி கண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. நீலவிழி கொண்ட கோமதி அவள் ஆதிபராசக்தி. நீலவிழி கொண்ட கோமதி அவளே ஆதிபராசக்தி. இது அகிலம் போற்றும் தேவி அவள் ஆதிபராசக்தி. அகிலம் போற்றும் தேவி அவள்
ஆளுங்க இல்ல, இல்லைன்னா மொத்தம் எகிரி குச்சி ஒரு கலாட்டா பண்ணிட்டு இருப்பாங்க.
எல்லாம் காத்திடுவாய் ஆதிபராசக்தி.
கொஞ்சம் அடக்கிச்சு.
மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் பல கோவில் கோவிலை நாடிடுவோம். கிளிரைக்கும் பாம்பு அந்த சத்தியமானி நம்பு. கிளிரைக்கும் பாம்பு அந்த சத்தியமானி நம்பு. வடிவம் பாம்பு அந்த சத்தியமானி நம்பு.
ஆமாம், நான் அமர்ந்திருப்பது என்று தெரியாமல் என் ஆலயத்தை கொளுத்தியவன் யார்? நான் அமர்ந்திருக்கும் அந்த வேப்ப மரத்தை யார் அவன் குத்தியவன்? அண்ணா, அண்ணா,
அடே தம்பி, வாடா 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 வாடா. ஏய், இத பார்த்தாயா?
என்னடா இது? அந்த வேப்ப மரத்தை வெட்டியவுடன் உதிரமாகப்பட்டது கொட்டியது என்று எண்ணினேன்.
டேய், ஓ தம்பியா, இத பார்த்தாயா?
பார்த்தால் அகோரமாக ஒரு உருவம் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது.
எங்கெங்க சுத்தி வருகிறோம்? ஏய், எங்கெங்க சுத்தி வந்தான்? அவன் எங்கடா போயிருப்பா? எங்க போயிருப்பா? அந்த லட்சுமி எங்கடா போயிருப்பா? டேய்
எங்க ஓடி ஒளிந்தால் என்று தெரியவில்லை.
ஆ டேய்,
இந்த வேப்ப மரத்தை வெட்டியவுடன் உதிரமாக விட்டது கொட்டியது.
அடா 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 அடா, யாருடா இது? கோரை பற்கள், கோழி முட்டை கண்கள், விரித்த சடை, பயத்த நடை, அகோரமான உருவம். அமர்ந்திருப்பது யாரு? இவ யாரு?
அடே, நான் யாரென்று தெரியலையா?
யாரு?
காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஓம் சக்தி, மலையனூரிலே நான் அங்காள பரமேஸ்வரி. எனக்கு இத்தனை அம்சம் இருக்கையிலே என்னை கேட்பது நீ யாரடா?
சக்தி வந்தாளடா, வந்தாளடா.
ஏய்,
சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்கணும். நெட்டு வந்துச்சுதான். சார்ஜ் போட்டு வந்து அப்டேட் கொடுக்கணும். இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் ஆகி
ஓரமா வந்துரு, டக்குன்னு ஓரம் தானே நான் இந்த பக்கம் ஓடுவான், காலு கிளம்பு வந்துட போறேன்.
என்ன காஞ்சியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, மேல் மருவத்தூர்ல ஆதிபரா சக்தி, மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியா. இப்ப அந்த அகோர உருவம் எதற்காக எடுத்தாய்? எங்கள் முன்னே எதற்காக நிற்கின்றாய்? நீ யாரு? நீ யாரு?
ஏய், இவ யாருன்னு தெரியல அண்ணா, இவ யாரு தெரியல.
ஏய் அட மடியா, யாராவா? யாரா?
ஏய், இவ ஆதியிலே ஆதிபராசக்தியாக தோன்றினாள். எப்படி தோன்றினாள்?
போடு.
ஏய் அண்ணா, இவள் எப்படி தோன்றினாள்?
ஏய் இவையா?
இந்த பாராய பிரபஞ்சம் முதல் நீரால் சூழப்பட்டிருந்தது. அப்படி நீரால் சூழப்பட்டிருந்த நேரத்திலே ரீம் எனும் ரீங்கார சத்தத்தில் தோன்றினாள். அப்படி ரீங்கார சத்தத்திலே தோன்றி பார்த்தால் அந்த நீரோட வழியாக இரண்டு பாசிகள் பின்னி பிணைந்து பின்னி பிணைந்து ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி பின்னி பிணைந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த பாசிகளுக்கு உயிர் கொடுத்தார். அப்படி அந்த பாசிகளுக்கு உயிர் கொடுத்த உடனே இந்த பூமியில் முதல் தோன்றியது நாகம்.
ஆ
இரு நாகங்களும் புணர்ச்சியிலே ஈடுபட்டது. அப்படி புணர்ச்சியிலே ஈடுபட்டு பார்த்தால் இவள் பாம்பு ஒன்றோடு ஒன்று புணர்ச்சி கொண்டிருக்கிறது, நமக்கு ஒரு துணை வேண்டும் என்று ஓடி மரத்தை கட்டி அணைத்தால், செடி கொடிகளை பின்னி அணைத்தால், அப்போதும் அவள் காமா இச்சை அடங்கவில்லை. பார்த்தாள், ஒருபடி மண் எடுத்தாள், ஓம் என்னும் மந்திரத்தை உச்சரித்தாள். உச்சரித்த உடனே வந்தது ஒரு உருவம், அம்மா என்று அழைத்தது. என்னடா இது, நாம் காம இச்சைக்காக ஒருவனை படைக்க வேண்டும் என்று நினைத்தால் அம்மா என்று அழைக்கின்றது. இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார். அதனால் தோன்றியவன் முதல் கடவுள் அந்த யானை மூஞ்சி பையன் பிள்ளையார். அந்த பிள்ளையார் தோன்றினான். அடுத்தது பார்த்தான், என்னடா இது, நமக்கு ஒரு துணை வேண்டுமே என்று மீண்டும் ஒரு பிடி மண் எடுத்தார். மீண்டும் ஒரு பிடி மண் எடுத்து ஓம் என்னும் மந்திரத்தை உச்சரித்தார். மீண்டும் தோன்றியது ஒரு உருவம், தங்கா என்று ஓட்டோட்டமாக ஓடோடி வந்தது. அது யார்? அந்த கரிமூஞ்சி பையன் நாராயணன். ஒரு புறமாக இருத்து விட்டான். மூன்றாவதாக ஒரு படி மண் எடுத்தார். ஓம் என்று மந்திரத்தை உச்சரித்தார். அப்போது என்னவளே என்று ஓட்டோட்டமாக ஓடி நின்றான். அதான் முக்கந்தாரி ஈசன். அப்படி ஓடோடி வந்து அவளை கட்டி அணைக்கின்ற நேரத்தில் இவளோட நெற்றி கண்ணாகப்பட்டது. அவளை சுட்டரித்தது. பார்த்தான் ஈசன், ஏய், உன்னுடைய நெற்றி கண்ணிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண் என்னை சுட்டரிக்கின்றது. உன்னோடு நான் ஒன்று சேர வேண்டும் என்றால் உன்னுடைய நெற்றி கண்ணிலே இருக்கக்கூடிய அந்த கண்ணை எனக்கு பிடுங்கி கொடு அப்படி என்று கேட்டான். அப்படி கேட்கின்ற நேரத்தில் இவருடைய காம பசி அதிகமாகி போச்சு. அப்படியாப்பட்ட வெறி பிடிச்சி போவோம்.
இவா
அந்த கண்ணை பிடுங்க அந்த சிவனுக்கு கொடுத்தா. அப்படியாப்பட்ட காமத்துக்கு கண்ணை கொடுத்த காம.
இல்ல இல்ல, இவ்வள பயம் இருக்குது எதுக்கு?
ஏய், அது யாராவா?
எங்க அம்மா கையில் தான் கோடா இருக்குது.
உங்க அம்மா கையில கோடாலுக்குது.
அடே மடியா, நாங்க ஏன் ஓடினோம்?
மடியா ஓடினோம்.
ஏன்?
எதற்காக ஓடினோம் தெரியுமா?
ஆ
அட கம்யூனிட்டியா, இவளுக்கு பயங்கரா ஓடனாங்க.
ஆ
அட அது கிடையாதா, காற்று வாங்கலாம்னு ஓடினோம்.
காற்று வாங்குறதுக்கு
ஒரே புழக்கமாக இருக்கின்றது, ஒரே புழக்கமாக.
ஆமா.
இது சொல்.
அது மட்டுமா, காஞ்சியிலே காமாட்சி. எப்படி காஞ்சியிலே காமாட்சி ஆனால் தெரியுமா?
எப்படியா?
ஒரு நேரத்திலே ஏவருக்கும் சிவபெருமானுக்கும் நீ பெரியவளா நான் பெரியவளா என்று போட்டி உருவானது. அப்படி போட்டி உருவாகின்ற நேரத்திலே உனக்கு இடபாகம் அளிக்க மாட்டேன் என்று இடபாகத்தை விட்டு விரட்டி விட்டார். அப்படி விரட்டி விட்ட நேரத்திலே காஞ்சி மாநகர் பக்கத்தில்
ஏய்,
என்னடா பையா
பையா,
உங்களுக்கு தான் சுத்தி போடுறேன்.
எங்களுக்கு சுத்தி போடுறா?
ஏன்னா ஜிஸ்ட் உங்களுக்கு கழிச்சுட்டு வரேன். ஏன்னா இருப்பீங்களோ?
காஞ்சி மாநகர் அருகிலே,
எங்கன்னா இருப்பீங்க. எங்க போயிடுவான்? எங்க போயிடுவான்? எங்க போயிடுவான்?
இன்னும் இன்னும் சவுத்தா.
மாடியா அடி போடுதுன்னு பாக்குறேன்.
காஞ்சி மாநகர் பக்கத்திலே கம்பா நதிக்கரை ஓட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ கம்பா நதி
அந்த கம்பா நதி அருகிலே சென்று மணலால் லிங்கம் ஸ்தாபிதம் செய்து என்னை பூஜித்து வந்தால் உனக்கு இடபாகம் அளிக்கிறேன் என்று கூறினார்
அருகிலே ஏய் மணலால் ஏய் யாரு? இந்த அம்மா கூறினாங்க.
சிவன்.
சிவபெருமான் கூறினார்.
அப்படி கூறுகின்ற நேரத்தில் இவர் ஓட்டோட்டமாக ஓடினால் கம்பா நதி கரையிலே சென்றால் மணலை லிங்கமாக ஸ்தாபிதம் செய்தால் ஸ்தாபிதம் செய்து வழிபட தொடங்கினாள்.
ஏய் சென்றால் ஸ்தாபிதம் செய்தாள். பிறகு
அப்படி வழிபட தொடங்கிய உடனே தான் கணவன் தானே அப்படி என்று கட்டி அணைத்தார்.
அணைத்தாள்.
கட்டி அணைத்த உடனே தன் மார்பிலிருந்து பாராகப்பட்டது அவர் மீது வீசியது. அப்போது வீசியதும் சினம் கொண்ட சிவன் எப்போது கொடிய செயலை செய்தாயோ இனி முதற்கொண்டு இங்கே உனக்கு இடபாகல சேர்த்து விட்டார்.
ம் செய்தையோ எங்க காஞ்சியிலிருந்து
அப்படிப்பட்ட காம இச்சைக்கு போந்த காம வச்சு காம பாதுகை வா. இவாளை அப்பாற்பட்ட தெரியுமா? அது மட்டுமல்ல, ஒரு நேரத்தில் யாரா தூர்வாச முனிவர்.
ம் ஆ யாரு?